வணக்கம். ஒரு வீட்டில் கிழக்கு அக்னி மூலையில் பாத்ரூம் கட்டுவது எப்படி? பெரும்பாலும் கிழக்கு அக்னி மூலையில் பாத்ரூம் அமைக்கக்கூடாது என்று அனைவரும் சொல்வார்கள். ஆனால் கிழக்கு அக்னி மூலையில் பாத்ரூம் குறிப்பிட்டபடி அமைக்கலாம். அதாவது இப்போது தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. வடக்கில் ரோடு இந்த இட அமைப்பிற்கு. இது ஈசான்ய பாகம், இது அக்னி பாகம், இது நிருதி, இது வாயு மூலை. இதுபோல் அமைந்துள்ள ஒரு இடத்தில் குறிப்பிட்ட அமைப்புள்ள ஒரு வீட்டிற்கு இது கிழக்கு அக்னி பாகம், இது வடக்கு வாயவியம். பெரும்பாலும் பாத்ரூம் அமைப்புகள் வடக்கு வாயவியத்தில் வரலாம். ஆனால் வடக்கில் ரோடு இருந்தோ நமது கட்டிடத்தின் அழகை மறைப்பதற்கென்றோ அல்லது வேறு பல காரணங்களுக்காகவோ வாயவியத்தில் பாத்ரூம் அமைப்பு அமைக்கக்கூடாது அல்லது அமைக்க முடியவில்லை என்கிற நிலையில் இங்கே கிழக்கு அக்னி பாகத்தில் இதுபோல வீட்டுக்கு நேர் அனுசரித்து இந்த காலி இடத்தில் கிழக்கு காம்பவுண்ட் சுவர் தொடாமலும் தெற்கு பாகம் வீட்டை விட்டு முந்தி வராமலும் வீட்டை நேர் அனுசரித்து இதுபோல கண்டிப்பாக பாத்ரூம் வைக்கலாம். அவ்வாறு பாத்ரூம் வைக்கும்போது சற்று முன்புறமே செப்படி குழி அமைக்கலாம். ஆனால் சரியான அக்னி மூலையான இந்த இடத்தில் செப்படி குழி வந்துவிடக்கூடாது என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது சரியான அக்னி மூலையான இந்த இடங்கள், இது அக்னி பாகம், இந்த அக்னி பாகத்தில் கண்டிப்பாக செப்படி குழி வரக்கூடாது. ஆக அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே போல எக்காரணம் கொண்டும் நமது வீட்டை ஒட்டி பாத்ரூம் அமைப்பு வந்துவிடக்கூடாது. வீட்டிற்கும் பாத்ரூமுக்கும் இடையில் ஒரு 2 அடி அல்லது 1.5 அடி காலி இடங்கள் இருந்தாலும் போதுமானது. அதே போல காம்பவுண்ட் சுவருக்கும் நாம் பாத்ரூம் அமைப்பதற்கும் இடையிலும் காலி இடம் 1.5 அடி முதல் 2 அடி வரை இருக்க வேண்டும். அவ்வாறு இடவசதி இல்லாவிட்டால் குறைந்தது 1 அடியாவது விடலாம். அவ்வாறு இடைவெளி இல்லாமல் பாத்ரூம் அமைப்பை கண்டிப்பாக நீங்கள் இதுபோல கட்டக்கூடாது. நமது காம்பவுண்ட் சுவரை ஒட்டி இடம் மிச்சமாகிறது என்பதற்காக இதுபோல பாத்ரூம் அமைப்பு கொடுத்தால் இது கிழக்கு அக்னியில் கண்டிப்பாக பாத்ரூம் அமைப்பு இது சரியான அக்னியில் அமையும். இது போன்ற பாத்ரூம் அமைப்புகள் கண்டிப்பாக தவறாகும். எக்காரணம் கொண்டும் இதுபோல கட்டக்கூடாது. அதே போல ஒரு பாத்ரூம் அமைப்பை வீட்டை ஒட்டியும் நீங்கள் அமைக்கக்கூடாது. வீட்டை ஒட்டி கிழக்கு வளர்த்தி இடமில்லையே என்பதற்காக இதுபோல பாத்ரூம் அமைப்புகள் அமைத்தால் அதுவும் தவறாகும். இப்போது இந்த இடத்திற்கு கிழக்கு அக்னி பாகம் கட்டிட அளவில் வளர்வது தவறு. ஆக ஈசானியத்தில் போர்ட்டியோ அமைத்து போர்ட்டியோ அல்லது வேறு அமைப்புகள் கொடுத்துவிட்டு இங்கே பாத்ரூம் அமைப்புகள் இருக்கலாமா என்பார்கள். அப்பாரும் அதாவது அப்படியும் வரக்கூடாது. வீட்டை ஒட்டிய அக்னி பாகத்தில் கண்டிப்பாக பாத்ரூம் அமைப்பு வரவே கூடாது. ஒருவேளை இந்த இடங்களில் படி அமைப்புகள் இருந்து அந்த படிகளுக்கு அடியில் பாத்ரூம் வந்தாலும் அந்த அமைப்பும் தவறாகும். ஆக இதுபோல் நீங்கள் எக்காரணம் கொண்டும் அமைக்காமல் கிழக்கு அக்னியில் பாத்ரூம் கண்டிப்பாக போட்டாக வேண்டிய நிலையில் வீட்டிற்கு நேர் வந்து இதுபோல வீட்டை தொடாமலும் காம்பவுண்ட் சுவர் தொடாமலும் இடைவெளியில் விட்டு பாத்ரூம் அமைக்கலாம். அவ்வாறு பாத்ரூம்கள் அமைக்கும் போது எந்தவித தவறுகளும் நேராது என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.